om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவு உன் கண்களில் பட்டுச்சுன்னா இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷ நாளாகவே இருக்கும். ஆம் என் செல்வமே, கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் இந்த murugan செய்வேன். நாளைய விடியல் உனக்கான நல்விடியலாக இருக்க போகுது. வாழ்க்கையில எப்போதும் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போலவே இருக்கணும்னு ஆசைப்படாத. சில நேரங்களில் நீயே எதிர்பார்த்ததை விட பல நல்ல விஷயங்கள், நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த murugan உனக்கு ஆச்சரியமான அற்புதங்களை செய்வேன். அப்படி உன் வாழ்க்கையவே அழகானதா அதிர்ஷ்டமிக்கதாக மாற்றுவதற்காக தான் இப்போது இதை சந்தோஷமா கேட்க சொன்னேன். காலம் மாறப்போகுது, எல்லாமே நீ நினைச்சது போல நடக்க போகுது. அதுக்கு முன்பாக உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் பிடிக்காத நபர்களையும் உன்னையும் பிடிக்காத நபர்களையும் பற்றி நீ எப்போதும் யோசிக்காதே. அதுக்கு பதிலாக எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை பற்றி சிந்திக்கும், உனக்கு நல்லது நினைக்கும் உன்னை பிடிச்ச மனிதர்களை பற்றி யோசி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீ மற்றவர்களும் எப்படி அன்பு செலுத்துகிறாயோ அதே போல மற்றவங்களும் எதையும் எதிர்பார்க்காம உன்கிட்ட அன்பு செலுத்துறாங்கன்னா அப்படிப்பட்ட நல்ல நபர்களை உன் கூட வச்சுக்கோ. இந்த உலகத்துல நிறைய பேர் வயசாகிட்டே போதே, நாளைக்கு என்ன நடக்குமோ, நம்ம பிள்ளைங்க நம்மளை வச்சு பார்த்துக்குவாங்களோ, நம்மளை கவனிப்பாங்களோ இல்லையோ, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குமா, இல்லை நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துருமான்னு வயசாகிக்கிட்டே இருக்குன்னு வருத்தப்படுறவங்களா இருக்காங்க. இந்த வருத்தப்படுகிற வாய்ப்பு கூட பல பேருக்கு கிடைக்காம சில பேர் அல்ப ஆயுசுல சீக்கிரமே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகும் மனிதர்களும் இந்த பூமியில தானே இருக்காங்க. அவங்களோட பார்க்கும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லன்னு சந்தோஷப்பட தயாராகு. நீ அதிர்ஷ்டசாலி. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ நீண்ட காலம் ஆரோக்கியமா நல்லபடியா வாழ்வதற்கும் மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எப்போதும் எடுத்த முயற்சியை கைவிடாதே. உனக்கான முயற்சியை நீ தொடர்ந்து இடைவிடாமல் செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நம்ம வெற்றிக்கு மிக பக்கத்துல நெருங்கி வந்துட்டோம்னு தெரியாம தான் பல பேர் முயற்சியை கைவிட்டுட்டு தோத்து போறாங்க. எப்பொழுதும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் நீ எடுத்த முயற்சியில பின்வாங்க கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னுடைய முயற்சிகளிலெல்லாம் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எப்போதும் யாரையும் கேவலமா நினைக்காத. காலம் எப்படி வேணுமானாலும் மாறும் என்பதை புரிந்து கொள். இந்த உலகத்தில் புறக்கணிக்கப்பட்ட பல பேர் தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவங்களா இருக்காங்க.
வெற்றி பெறணுன்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. நாம் நினச்சது நடக்குமா, நம்ம ஜெயிப்போமா, நம்ம வாழ்க்கை முன்னேறுமா, வெற்றி கிடைக்குமான்னு எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும்ன்ற ஒரே நம்பிக்கை வார்த்தை மட்டும் உன் மனசில் நினச்சிக்கிட்டீன்னா உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக இந்த murugan நான் நடத்தி கொடுப்பேன். நாளையிலேருந்து உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்படி நான் செய்கிறேன். பிடிவாதக்காரர்களிடம் போய் நீ வாதாட வேண்டாம். முடிவு எடுத்துட்டு இப்படி தான் நடக்கணும்னு பேசுகிறவங்க கிட்ட நீ விவாதிக்க வேண்டாம். எப்போதும் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற அந்த எண்ணத்தோடு ஓடிக்கிட்டே இரு. அறிவை தேடி ஓடும்போது, வெற்றியை நோக்கி ஓடும்போது நாளைய நாள் உனக்கு நல்ல நாளாக, வெற்றி நாளாக நிச்சயமாக விடியும் என் செல்வமே. இன்னைக்கு உனக்கு என்னென்னவோ நடந்திருக்கலாம், எப்படி வேணா நடந்திருக்கலாம். ஆனால் நாளைக்கு உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கையோட எதற்கும் தயாராக இரு. இதுவரை நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே இறைவன் செயல்தான். என் அப்பன் murugan அருளால என் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்னு முழுசா நம்பு. உனக்கு வீணான குழப்பமோ மனக்கவலையோ வேதனையோ வேண்டாம். நடந்ததை பற்றி வருத்தப்படாம, நடக்க போறதை பத்தி கவலைப்படாம, என் அப்பன் அருளால் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சினா உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னை திருத்திக் கொள்வதின் மூலமாக தான் இந்த உலகத்தை உன்னால திருத்த முடியும். முதல்ல உன்கிட்ட இருக்க தப்பு தவறு தீய குணம் எல்லாத்தையும் மாத்திக்கோ, திருத்திக்கோ. அதற்கு அடுத்தபடியாக எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த நிகழ்காலத்தில் ஒவ்வொரு நாளையும் நீ நான் ஏத்துக்கிட்டு புரிஞ்சு வாழும்போது எதிர்காலம் தானாகவே தன்னை கவனிச்சுக்கும். எதிர்காலத்தை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக இந்த murugan நான் உனக்கு அமைச்சு தர்றேன். உன்னுடைய மனசுல வந்த எந்த எண்ணமும் ஒருபோதும் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்ற நற்பலனை இந்த murugan உனக்காக கொடுப்பேன் என் செல்வமே. உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்னுமே உனக்கு நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உழைச்சு உண்மையா நேர்மையா சம்பாதி. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீயும் உதவி செய்ய, அவர்கள் உதவி செய்வதையும் நல்ல மனசோட ஏத்துக்கோ. யாரையும் ஏமாற்றி பணமோ பாசமோ பெற நினைக்காதே. அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கும் பணமும் பாசமும் நீண்ட நாள் நிலைக்காது, உடம்புலையும் ஒட்டாதுங்கிறது தான் உண்மை. எல்லாரிடமும் நல்லபடியா பேசு, நல்ல முறையில நடந்துக்கோ. உன்கிட்ட சிரிச்சு பேசிட்டு மனசுல ஆயிரம் பொறாமையோடு இருக்கும் மனிதர்கள் இங்கு ஏராளம். அதனால யாரையும் முழுசா நம்பிராம யார் என்னன்னு தெரிஞ்சு கவனிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் சார்ந்த பிள்ளை இல்லை என்பதை புரிந்து கொண்டு எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்துல வச்சிக்க கத்துக்கோ.
உனக்கு பிடிச்சதெல்லாம் வாழ்க்கையில கிடைச்சிடாது, கிடைப்பதெல்லாம் வாழ்க்கையில் நிலைக்காது, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியையும் தந்து விடாது. அதனால என்ன கிடைக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ தயாராகு. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை நீ வளர்த்து கொள்ளும் போது வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும். ஏன்னா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாத வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மனித வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஏத்துக்கிறதை தவிர வேற வழி இல்லை அல்லவா உனக்கு? எப்போதும் நீ மனசுல என்ன நினைக்கிற, உன் வேண்டுதல் என்ன, உன் பிரார்த்தனைகள் என்னங்கிறத யார்கிட்டையும் சொல்லாத. அதே போல நீ செஞ்ச தான தர்மமான நல்ல காரியங்களையும் யாரிடமும் சொல்லாதே. வீடு வாங்குற திட்டம் இருக்கு, நீ அதை வாங்க போறனா வாங்கி முடிக்கும் வரை அதை பத்தி யார்கிட்டையும் பேசாத. உன் எதிர்காலத்துல நீ என்னென்னலாம் செய்யலான்னு திட்டம் போட்டு வச்சிருக்க, உன் தொழிலில் என்ன லாபம் வருது, என்ன நடக்குது, நீ அந்த தொழிலுக்காக என்னென்ன பண்றங்கிறதையும் யாரிடமும் சொல்ல வேண்டாம். ஒரு வீட்டில் வாங்குற சம்பளத்தை பற்றியும் அழிவழிய தெரியக்கூடாது. அவங்க கணவன் மனைவி எந்த அளவுக்கு அன்பா அந்யோன்யமாக இருக்கிறாங்கன்றதையும் வெளியே தெரியக்கூடாது. எப்போதும் நல்ல விஷயங்களையெல்லாம் நாலு சுவத்துக்குள்ளேயே வச்சுக்கோ. அது நடந்து முடியும் போது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சா போதும். அவசர அவசரமாக வெளியே நீ சொல்றதால நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு வாயை திறக்காமல் அமைதியாக இருந்து கொள்ள தயாராகு. கண்டிப்பா ஒருத்தன் உனக்கு தீங்கு செஞ்சுட்டு கெடுதல் செஞ்சுட்டு இந்த பூமியில நல்லா நிம்மதியா வாழ்ந்துட முடியாது. உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர்கள் அந்த தவறை செய்ததற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவிச்சே தீர்வாங்க. நீ எப்போதும் எல்லாமே உடனுக்குடனே நடக்கணும்னு நினைக்காத. தாமதமானாலும் நிச்சயம் தர்மம் வெல்லும். நீ செஞ்ச நல்லதுக்கும் நன்மைகளுக்கும் ஏற்ற பலனை இந்த murugan நிச்சயமாக கொடுப்பேன். நீ எப்போதும் நேர்மையா தைரியமாக இரு. தோல்வி வந்தாலும் துவண்டு போகாம சோர்ந்து போகாம அடுத்து நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நன்றியுள்ள மனிதன் எது சொன்னாலும் நம்பலாம், அவன் துரோகம் செய்ய மாட்டான். ஆனா வேஷம் போடும் மனிதனை மட்டும் நீ ஒருபோதும் நம்பாதே என் செல்வமே. அடுத்தவங்க மேல நீ அன்பை காட்டினா அது உனக்கு பல மடங்காக திரும்பி வருதோ இல்லையோ, அடுத்தவர்கள் மீது நீ பொறாமைப்படும் போது பகை கொள்ளும் போது அது வட்டியும் முதலுமாக பல மடங்காக உன்னிடம் வந்து சேரும். யாரை பார்த்தும் பொறாமைப்படாத, யாரிடமும் பகை பாராட்டாதே. நீ அடுத்தவங்களுக்கு என்ன செய்கிறாயோ அது உதவியாக இருந்தாலும் துரோகமாக இருந்தாலும் அது பல மடங்காக உன்னை வந்து சேரும். இந்த உலகத்துல நீ வாழும்போதே வாழ்க்கையை ரசிச்சு வாழ தயாராகு. ஏன்னா எப்போ யார் எதை இழப்பார்கள் என்பது சொல்ல முடியாத ரகசியம் அல்லவா? இருக்கும்போதே வாழ்க்கையை ரசிச்சு மகிழ்ச்சியா வாழும்போது அது உனக்குள்ள ஒரு திருப்தியையும் மன நிறைவையும் கொடுக்கும். அதுதானே வாழ்க்கையை அழகாய் வாழ்வதற்கான அடையாளம்.
ஒருத்தர் செஞ்சது தப்புன்னு தெரிஞ்ச பிறகு மன்னிப்பு கேட்காட்டியும் பரவாயில்ல, நல்லவங்க போல மறுபடியும் உன்கிட்ட வந்து நடித்து அமைதியாக ஒதுங்கி பதுங்கி நடிக்கிறாங்கன்னா அதை நீ ஏற்றுக்கொள்வோ அவர்களை பக்கத்தில் வைத்து கொள்ளவோ வேண்டாம். யார் பொய் பேசிட்டு உண்மைன்னு சொல்கிறாங்களோ, நல்லவங்க போல நடிச்சிட்டு ஏமாற்றி திரியிறாங்களோ அவர்களை முதல்ல உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிரு. என்னை வணங்கும் போது என் தேவைகளை எல்லாம் தக்க தருணத்தில் காத்து எனக்கு எனதை கொடுத்து என்னிடம் நல்லபடியாக வாழ்வதற்கான வழிகளை காட்டும் என் அப்பன் முருகன்னு நீ ஒரு நாள் சொன்ன. அப்போது நான் முகம் மலர்ந்து அகம் குளிர்ந்து போனேன். இப்போதும் அப்படி உன் மனசு நிறையும்படியாக உனக்கான எல்லாவற்றையும் கொடுக்க தயாராகவே உன்னை நோக்கி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில எதிர்காலத்தை பற்றி பயமே இல்லாம நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. எந்த சூழ்நிலையிலும் அவசரப்பட்டு கோபப்படாதே. கோபத்தின் போது பேசும் வார்த்தைகள்ல நிதானமாறு. ஏன்னா கோபம் தீர்ந்து போயிடும். ஆனால் வார்த்தைகள் மற்றவங்களின் மனசுல வாழ்ந்து அதை உறுத்திக்கிட்டு அவங்களுக்கு முள்ளா குத்திக்கிட்டே இருக்கும். அதனால எப்போதும் கோபப்பட்டு பேச வேண்டாம். உன் எதிர்பார்ப்புகள் அளவோடு இருக்கும் பட்சத்தில் அது யாருக்கும் கெடுதல் இல்லாமல் இருக்கும் அல்லவா? எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு எது கிடைச்சாலும் அதை மனநிறைவோட ஏற்றுக்கும். எந்த நேரத்தில் யார் வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என இங்கு யாராலும் சொல்ல முடியாது. உன் வாழ்க்கையில் நடப்பதையும் நீ மனசார ஏற்றுக்கொள்ள பழகு. நீ செஞ்சது தவறுன்னு இன்னொருத்தர் சுட்டி காட்டும் போது அதை அமைதியாக பொறுமையாக நீ கேட்டாலே போதும். செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம் அல்லவா? யார் என்ன பேசினாலும் அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு. இல்லை இல்லை நான் சொல்கிறது தான் சரி, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசி உனக்கு நீயே எதிரியாக வேலைகளை செய்து விட வேண்டாம். பல பேருக்கு வாழ்க்கையில் என்ன தப்பு செய்கிறோன்னு தெரியாமலே ரொம்ப தூரம் போயிட்டு வெகு தூரம் போன பிறகுதான் நம்ம வந்த வழி தப்புன்னு யோசிக்கிறாங்க. நீயும் அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காம தவறான வழியில் பயணம் செய்து விடாதே. 4 பேர் சுற்றி என்ன பேசுகிறாங்கன்னா அதை கேட்குறதுல தப்பு இல்லை, கேட்டுக்கிட்டு அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. அத்தவங்க சொல்கிறதுல எது நல்லதோ அதில் காதில் வாங்கிக்கிட்டு எது கெட்டதோ அதை தூக்கி எறிஞ்சிட்டு நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். எப்போதும் நல்ல செயல்களை மட்டும் செய்ய பழகு. தீயவை கெட்டவை நீ நினைக்கிற செயல்களை செய்யாம தள்ளி வச்சுடு என் செல்வமே. உன்கிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்டையும் உன்னுடைய சகோதர சகோதரிகளிடம் நீ பகை பாராட்டினா அவங்க மனசுல வச்சு உன் கூடவே இருந்து உன்னை பழி வாங்கிடுவாங்க. அதனால இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ பகை கொள்ள வேண்டாம். எப்போதும் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு இங்கு யாரையும் சொல்ல முடியாது. அதனால ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் முகத்துக்கு நேரா உன்னுடைய தவறையும் குற்றம் குறைகளையும் சொல்லக்கூடிய நண்பனை நம்பலாம். வெளியே இருந்து யாரு உன்னை என்ன சொன்னாலும் உன் முதுகுக்கு பின்னால பேசுறவங்களையும் நீ நம்பக்கூடாது என் செல்வமே.
உன் எதிரியை எப்போதும் நீ சாதாரணமாக அலட்சியமாக எடை போட்டு விடாதே. ஏன்னா எதிரியை நீ எந்த அளவுக்கு பெருசா யோசிக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய செயல்களை நீ திறமையாக மேம்பாடோடு செய்ய முடியும். நட்சத்திரங்களை வளைக்க முடியாது என்பதுதான் உண்மை. நட்சத்திரம் உனக்கு இருளில் வழிகாட்டும், இருளில் ஒளிகாட்டும் வழிகாட்டியாகவும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கிடைச்சதை வச்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுன்ற முடிவுக்கு வா. நீ எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறாயோ, எந்த அளவுக்கு உனக்கு கிடைச்சதை மன திருப்தியோடு நிறைவோடு ஏற்றுக்கொள்கிறாயோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல மன நிம்மதி உடையதாக இருக்கும்.